போன பாட்டுல பாத்தீங்கன்னா ரெண்டு டாப் கிரிமினலுமே நம்மளுடைய ராஜ்ஸ்டாரு போட்டு தள்ளி இருப்பாரு. இதுக்கு ஆடமும் கொஞ்சம் உதவி பண்ணியிருப்பாரு. அந்த விஷயத்தெல்லாம் ராஜ்ஸ்டாரும் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறாரு. ஆடம் இல்லைன்னா ராஜ்ஸ்டாரு நேரத்துக்கு உயிரோட இருந்திருக்க மாட்டாரு. அதை யோசிச்சு பார்த்துட்டு ஆடமையும் பாராட்டுறாரு. நீ இல்லைன்னா என்னுடைய உயிரே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பாத்தீங்கன்னா ஆடமோட பைக்கும் எரிஞ்சு போயிருக்கும். ராஜ்ஸ்டாரு பரவாயில்ல, என்னுடைய காரை நீ யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார் கீயை கொடுத்துட்டு எனக்கு ஒரு வேலை பாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்ன வேலைன்னா ரூக்கை போட்டு தள்ளணும். ஆனா ரூக்கு இங்க ஜாலியா ராஜ்ஸ்டார் நேரத்துக்கு அந்த ரெண்டு டாப் கிரிமினலும் போட்டு தள்ளி இருப்பாங்க அப்படின்ற தைரியத்துல ஜாலியா இருக்கான். இருந்தாலும் ராஜ்ஸ்டார் அவன் வீட்டை கண்டுபிடிச்சி ரூக்கை போட்டு தள்ளி அவனுடா அப்படின்னு சொல்லிட்டு ரூக்கோட வீட்டுக்கு ராஜ்ஸ்டாரு கிளம்பி வந்துட்டான். ரூக்கு எதுவுமே தெரியாம ஜாலியா படம் பார்த்துன்னு இருக்கான். ராஜ்ஸ்டாரை பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டு, ரூக்கே நீயா, லிசன் நான் சொல்றதை கேளு அப்படின்றான். இருந்தாலும் என்னை போட்டு தள்ள சொன்னது நீ தானே, எனக்கு தெரிஞ்சிச்சுரா அப்படின்னு சொல்லுவான். அடுத்த பாட்டுல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பாட்டை பார்க்கலாம், கமெண்ட்ல இருக்கு.